Hi viewers, welcome to Namathu Illam. இன்றைக்கி நம்ம வைகாசி விசாகம் இந்த மந்திரத்தை சொல்லி ஸ்கந்தனை வணங்கினால் நினைத்த காரியத்தை நினைத்தபடியே நடத்தி கொடுப்பான் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த வைகாசி விசாகம் அப்படின்றது முருகப்பெருமான் சூரபத்மனை வதைப்பதற்காக அவதாரம் செய்த ஒரு அற்புதமான திருநாளாகும். வைகாசி மாதத்தில் வரக்கூடிய விசாக நட்சத்திரத்தன்று தான் முருகப்பெருமான் அவதாரம் செய்தார். அதனால் அன்றைய தினத்தை எல்லா முருகன் கோவில்கள்லையுமே மிகப்பெரிய திருவிழாவாக கொண்டாடுகின்றார்கள். அன்றைய தினம் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவதன் மூலம் நம்ம வேண்டும் வரம் யாவும் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். ஏன்னா முருகனின் அவதார நோக்கமே தீமையை ஒழிப்பது, அந்த அசுரனை வதம் செய்வது. அதனால் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து தீயவைகளும் ஒழிவதற்கு இந்த அற்புதமான நாளில் முருகப்பெருமானை வணங்குங்கள். அதே போல் முருகனுக்கு உரிய இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் அன்னைக்கு வணங்குவதன் மூலம் முருகனின் அருள் பரிபூரணமாக கிடைப்பதோடு நீங்கள் வேண்டிய வரங்களையும் பெறலாம். அதை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் இந்த வைகாசி விசாகம் முருகன் அவதரித்த தினம், கேட்டது அனைத்தும் கிடைக்க விரதம் இருக்கும் முறை, முருகனிடம் என்ன வேண்டுவது, எப்படி வேண்டுவது, அதை பற்றியெல்லாம் ஒரு பதிவு வந்து போட்டிருக்கோம். எண்டு கார்டில் கொடுக்குறேன், அதையும் போய் பாருங்கள் வீவர்ஸ். இந்த அற்புதமான வைகாசி விசாகம் இந்த ஆண்டு ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை வருகின்றது. சிவபெருமானின் நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றியவர்தான் முருகப்பெருமான். ஆறு கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டதால் கார்த்திகேயன் அப்படின்னு அழைக்கப்படுவார். பராசக்தி, தாய் பராசக்தி மூலம் அந்த ஆறு குழந்தைகளையும் ஒன்றிணைத்து சூரனை வதம் செய்வதற்காக முருகப்பெருமானுக்கு சக்தி வாய்ந்த அந்த வேலை வந்து வழங்கினார் பார்வதி தேவி. அன்று முதல் அந்த முருகப்பெருமானின் கையில் வேல் இல்லாமல் நம்ம வந்து பார்க்க முடியாது. வேலாயுதனாக இருக்கக்கூடிய வேலனை நம்ம வந்து வழிபட வேண்டும். இந்த அற்புதமான வைகாசி விசாகத்தன்று எளிமையாக நீங்கள் வீட்டிலேயே விரதம் இருந்து வழிபடலாம். முருகனின் ஆலயத்திற்கு சென்று நீங்கள் வந்து வழிபடலாம். நீங்கள் எப்படி வழிபட்டாலும் இந்த ஒரு அழகான முருகனின் மந்திரத்தை நீங்கள் சொல்லி வழிபடுங்கள். அது கோவிலில் இருந்து சொல்லலாம், வீட்டில் இருந்தும் சொல்லலாம். இந்த மாதிரி சொல்வதன் மூலம் நிச்சயமாக நீங்கள் வேண்டுகின்ற வரங்களை யாவும் வாரி வழங்குவார் முருகப்பெருமான். இப்போ இந்த அருமையான அந்த மந்திரம் என்ன அப்படின்றத பார்க்கலாம். விஷாகம் சர்வபூதானாம் சுவாமினம் கிருத்திகா சுதம் சதாபாலம் ஜடாதரம் ஸ்கந்தம் வந்தே சிவாத்மஜம். இதுதான் வந்து அந்த அற்புதமான முருகனின் மந்திரம். இதை வந்து வைகாசி விசாகத்தன்று சொல்லும் பொழுது நிச்சயமாக அந்த பலன் வந்து பல மடங்கு உங்களுக்கு வந்து பெருகும். இந்த மந்திரத்திற்கு உண்டான அந்த பொருள் என்ன அப்படின்றதையும் பார்க்கலாம். விசாக நட்சத்திரத்தில் அவதரித்தவரும் சகல உயிர்களுக்கும் தெய்வமாக தலைவராக இருப்பவரும் கார்த்திகை பெண்களின் பாலரும் எப்போதும் குழந்தை வடிவிலேயே காட்சியளிப்பவரும் இளமையானவரும் ஜடாமகுடம் தரித்தவரும் சிவபெருமானின் மைந்தனும் ஆகிய ஸ்கந்தனை வணங்குகின்றேன் அப்படின்றதான் இதற்குரிய அர்த்தம். இந்த பாடலை கண்டிப்பாக இந்த வைகாசி விசாகத்தன்று நீங்கள் ஒரு மூன்று முறை ஏழு முறை இந்த மாதிரி நீங்கள் வந்து சொல்லுங்கள். அந்த விசாகம் முடிவது வரைக்குமே நீங்கள் வந்து தாராளமாக சொல்லலாம். நாள் நேரம்லாம் கிடையாது. அந்த விசாகம் முழுவதுமே நீங்கள் வந்து இதை சொல்லிக்கிட்டே இருக்கலாம். முருகன் ஆலயத்தில் அமர்ந்தும் நீங்கள் வந்து இதை வந்து சொல்லலாம். உங்களுக்கு திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம், சொந்த வீடு, வேலை வாய்ப்பு, இந்த மாதிரி என்ன வேண்டுமோ அதை வந்து மனசில் நினச்சிக்கிட்டு முருகப்பெருமானையும் மனதில் நினைத்து நீங்கள் வந்து இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். முருகன் கோவிலில் அமர்ந்து சொல்லுங்கள், வீட்டில் அமர்ந்து சொல்லுங்கள். எங்கே இருந்து நீங்கள் சொன்னாலும் அது வந்து முக்கியம் கிடையாது. ஆனால் இந்த மந்திரத்தை நம்ம வந்து அன்னைக்கு வந்து சொல்லணும். அதுதான் வந்து மிக மிக முக்கியம். கண்டிப்பாக இந்த மந்திரம் வந்து நீங்கள் வேண்டிய வரங்களை எல்லாம் உங்களுக்கு வந்து பெற்றுக் கொடுக்கும். அந்த அந்த மந்திரத்தை சொல்லி ஸ்கந்த பெருமானை வணங்கி நீங்கள் வந்து வேண்டிய வரங்களை கேட்பதோடு நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தீமைகள் ஒழிவதற்கும் நீங்கள் வந்து வணங்கி கொள்ளுங்கள். பகை நீங்குவதற்கு நீங்கள் வந்து இந்த மந்திரத்தை வந்து சொல்லுங்கள். நிச்சயமாக அந்த அசுரனை வதம் செய்த முருகப்பெருமான் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் வதம் செய்து சந்தோஷத்தை வாரி வழங்குவார் ஸ்கந்த பெருமான். அதனால் இந்த அற்புதமான மந்திரத்தை இந்த விசாகத்தன்று சொல்ல மறக்காதீங்க. எத்தனை முறை வேண்டுமானாலும் சொல்லுங்கள். முருகனின் நாமத்தை சொல்லும் பொழுது, முருக மந்திரத்தை சொல்லும் பொழுது அது நம்மளுக்கு வந்து பல மடங்கு பலன்களையும் நன்மைகளையும் வாரி வழங்கும். முருகா அப்படின்னு அழைத்தாலே நம்ம வேண்டியதையெல்லாம் கொடுப்பார். இந்த அற்புதமான மந்திரத்தை சொல்லும் பொழுது நிச்சயமாக நமது அப்பனாகி அந்த ஸ்கந்த பெருமான் நிச்சயமாக உங்கள் வேண்டுதலுக்கு செவிசாய்ப்பார். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். Thank you.